ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா பதிமூணாந்தேதி கொடுத்த கேரளா லாட்ரி சூப்பரான வெற்றி கிடச்சிச்சு. பதினஞ்சு பதினாலாந்தேதி கொடுத்த கேரளா லாட்ரி சூப்பரான வெற்றி கிடச்சிச்சு. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். அதேமாதிரி டிஎல் லாட்ரிக்கும் சூப்பரான வெற்றி கிடைக்கிது, கேரளா லாட்ரிக்கும் சூப்பரான வெற்றி கிடைக்கிது நண்பா. நீங்கள் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கான ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கோம். கேரளாவுக்கும் கொடுக்குறோம், டிஎல் லாட்ரிக்கும் கொடுக்குறோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஎல் லாட்ரிக்கான கெஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு மணிக்கு ALL BOARD மூணு எட்டு ஏபிஏசிபிசி வருங்க, எட்டு ஒன்று ஒன்பது மூணு நாலு எட்டு ஒன்று அஞ்சு நாலு ஒன்று ரெண்டு மூணு. இந்த மாதிரி ஏபிசி பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ரெண்டு ஒன்பது ஏழு அஞ்சு அஞ்சு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு ஒன்பது மூணு ஒன்று ஏழு எட்டு மூணு அஞ்சு எட்டு ஒன்று. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. டியர் லாட்ரியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம சூப்பரான வெற்றி டியர் லாட்ரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் வாங்குற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம தொடர்ந்து இப்போ வெற்றி கொடுக்குறோன்ட்டு. நம்மள்ட்ட கெஸ்ஸிங் தொடர்ந்து வாங்குற நண்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு சூப்பரான ஒரு வெற்றி எடுத்துட்டாங்க. அதேமாதிரி ஒரு மணிக்கு வெற்றி எடுத்துட்டாங்க. கேரளா லாட்ரி எப்பொழுது மாதிரி வெற்றி எடுத்துட்டாங்க நண்பா. இன்றைக்கி பாருங்கள், போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு அஞ்சு, பி போர்டு எட்டு மூணு, சி போர்டு ஒன்று ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் நல்லாவே இருக்குது. உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. அதுமாதிரி கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD ஒன்று நாலு, ஏபிஏசிபிசி பாருங்கள், நாலு ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஜீரோ நாலு எட்டு ஜீரோ ஒன்று ஒன்பது ஜீரோ. ஏன்னா நேற்று கொடுத்த கெஸ்ஸிங்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக அப்படியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நம்மளுக்கு பவர்லேயே அடிக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா குலுக்கல் முறையில் எடுக்கிறதும் அடிக்கிறாங்க, பவர்லேயும் எடுக்கிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பவர் கணக்கில் அதிகமாக வருது நண்பா. அது பேட்டர்ன் கணக்கில் வந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகும். ஆனால் பவர் கணக்கில் சூப்பராகவே வருது நம்மளுக்கு. ஏன்னா எட்டு எட்டு ஒன்று பவருக்கு வச்சுருந்தோம். அதேமாதிரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா பவருக்கு நாலுக்கு பவர் எட்டு வந்தாலும் வரலாம், இல்லை ஆறுக்கு பவர் நாலு ஒன்று வந்தாலும் வரலாம் நண்பா. அதனால தான் நம்ம இதை இறக்கியிருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது கேரளா லாட்ரிக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க. அதேமாதிரி ஏபிசி பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஜீரோ ஒன்று அஞ்சு நாலு எட்டு அஞ்சு மூணு ஒன்பது ஒன்பது அஞ்சு ஒன்று நாலு எட்டு அஞ்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கேரளா லாட்ரிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது ஜீரோ, பி போர்டு மூணு அஞ்சு, சி போர்டு ஒன்று நாலு நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஆறு மணிக்கு எடுத்துருக்கோம், எட்டு மணிக்கு எடுத்துருக்கோம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு நம்மளுக்கு வீடியோ லென்த்தாக வந்தால் நம்மளோட வீடியோ போகாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆன ஒரு வீடியோ ஒரு மணிக்கும் மூணு மணிக்கும் கொடுத்தாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்க. என்னோட கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானு வாங்குற நண்பர்களுக்கு உங்களுக்கு காலைல ஆறரை மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நாலு சவுக்கான கெஸிங்கும் வந்துடும். இன்றைக்கி வந்த மாதிரியே நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா நாளைக்கு. ஏன்னா இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு பேட்டர்ன் ஒரே பேட்டர்னில் விளாட்றாங்க. அதனால் நம்ம பேட்டர்ன் அடிப்படையில் நம்ம எடுத்தாச்சு. மெத்தடும் சூப்பரான மெத்தடு நம்மளுக்கு கையிலே இருக்குது. நாளைக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளான் வாங்குற நண்பர்கள் குரூப்பில் நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி ப்ளே பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணிங்க. நல்ல ஒரு வெற்றி இருக்குது. Thank you நண்பா.